Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் பிளட் ப்ரெஷர் எவ்வளவு இருக்க வேண்டும்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இரத்த அழுத்தம் என்பது உங்கள் தமனிகளின் சுவர்களுக்கு எதிராக தள்ளும் இரத்தத்தின் சக்தியாகும். தமனிகள் இதயத்திலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு இரத்தத்தை எடுத்துச் செல்லும் இரத்த நாளங்கள். ஒவ்வொரு முறையும் இதயம் துடிக்கும் போது அது தமனிகளுக்கு இரத்தத்தை செலுத்துகிறது. தமனிகளில் அழுத்தம் அதிகமாக இருந்தால் உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. உயர் இரத்த அழுத்தம் உங்கள் உறுப்புகளுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இது மாரடைப்பு, இதய செயலிழப்பு, பக்கவாதம் மற்றும் சிறுநீரக செயலிழப்புக்கும் வழிவகுக்கும். சில பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கும் முன் உயர் இரத்த அழுத்தம் இருக்கும். மற்றவர்களுக்கு கர்ப்ப காலத்தில் முதல் முறையாக உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும். கர்ப்ப காலத்தில் இரத்த அழுத்த அளவு எவ்வளவு இருக்க வேண்டும், அதிகமாக இருந்தால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன என்பதை பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் உயர் இரத்த அழுத்தம் பொதுவாக 140க்கு 90 mmHg அல்லது அதற்கும் அதிகமாக வரையறுக்கப்படுகிறது. குறைந்த இரத்த அழுத்தம் பொதுவாக 90க்கு 60 mmHg அல்லது அதற்கும் குறைவாக வரையறுக்கப்படுகிறது. சிவந்த தோல், கைகள் அல்லது கால்களின் வீக்கம், தலைவலி, மூச்சு திணறல், வயிற்றுவலி, குமட்டல், வாந்தி, பார்வை மாற்றங்கள் இதெல்லாம் அறிகுறிகளாக இருக்கும். உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் அல்லது உயர் ரத்த அழுத்த அறிகுறிகள் இருப்பதாக நீங்கள் சந்தேகித்தால் கர்ப்பகால சிக்கல்களை தடுக்க உடனடியாக உங்களுடைய மருத்துவரை அணுகுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.